ஆண்டவருக்கு தொண்டு செய்பவர். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவருக்கு தொண்டு செய்பவர், ஆண்டவருக்கு தொண்டு செய்பவர், ஆண்டவருக்கு பணிவிடை புரிபவர், ஆண்டவருக்கு ஊழியம் செய்பவர் எப்படி இருப்பார்? எனக்கு தொண்டு செய்பவர் என்னை பின்பற்றக்கூடியவராக இருப்பார் என்று இயேசு பெருமான் சொல்கிறார். யோவான் நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு வாசிக்கிறோம். எனக்கு தொண்டு செய்யக்கூடியவர்கள் என்னை மட்டுமே பின்பற்றுவார்கள். இரண்டாவது, எனக்கு தொண்டு செய்பவர்கள் நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே தான் இருப்பார்கள். இயேசுவின் இடம் அவருடைய இடமா இருக்கும். இயேசுவின் வாழ்வு அவருடைய வாழ்வாக இருக்கும். இயேசுனுடைய போதனை அவருடைய வாழ்வாக இருக்கும். இயேசுனுடைய பார்வை அவருடைய பார்வையாக இருக்கும். ஆகவே இயேசு இருக்கும் இடத்தில் அவர்கள் இருப்பார்கள். இவ்விதமாய் வாழுகின்றபடினாலே அவர்கள் ஒரு முழுமையான ஊழியத்தை இந்த உலகில் செய்ய முடியும், கடவுளுக்கு தொண்டு ஆற்ற முடியும். அப்படி முழுமையான முறையிலே ஆண்டவரை பின்பற்றி ஆண்டவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஆண்டவர் பணிகளை உத்தமத்தோடு உண்மையோடும் செய்து கடவுளுக்கு ஊழியம் செய்கிற பணிவிடை தொண்டு செய்கிற பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே, எனக்கு ஒருவன் ஊழியம் செய்தால் என் தந்தை அவனை மகிமைப்படுத்துவார் என்று இயேசு பெருமான் சொன்ன வார்த்தை அங்கே நிறைவேற்றுகிறார். அவர்கள் மகிமையும் பெற்றுக் கொள்கிறார்கள் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு உண்மையாக தொண்டு செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருப்போம். அவரை பின்பற்றுவோம். அவர் இருக்கின்ற இடத்தில் நாம் இருப்போம். அவர் நமக்கு தருகிற பரிசாகிய மகிமையை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.